ஹை கொலஸ்ட்ரால் எந்த வயதிலும் ஏற்படக்கூடும். குறிப்பாக 60 வயதை தாண்டிய பெண்களின் உடலில் கெட்ட கொழுப்பு அதிகமாகியிருப்பதை கால் மற்றும் விரலில் ஏற்படும் மாற்றங்கள் காட்டிக் கொடுக்கும். இவை பெரும்பாலும் இரவில் ஏற்படக்கூடும். அதை பற்றி இங்கு விரிவாக பார்க்கலாம். சிலருக்கு இரவு தூங்கும் போது திடீரென கால் பிடிப்பு ஏற்படுவது உண்டு. அதற்கு ஹை கொலஸ்ட்ரால் முக்கிய காரணமாகும். இரவு நேரத்தில் கால்களில் வலி அசெளகரியத்தை உணர்ந்தால், அவை கெட்ட கொழுப்பால் இரத்த ஓட்டம் குறைந்திருப்பதை உணர்த்த செய்கிறது. கை கால்களில் திடீரென உணர்ச்சியின்மை ஏற்படுவது ஹை கொலஸ்ட்ராலின் மற்றொரு அறிகுறியாகும். இதன் தீவிரம் இரவில் கூடுதலாகவே இருக்கும். cholesterol பாதிப்பால் இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் மாற்றம் நரம்பு மண்டலத்தை பாதித்து உணர்ச்சியின்மை உண்டாக்குகிறது. உங்க சுற்றுப்புறம் சூடாக இருக்கும்போதும், கை மற்றும் கால்கள் குளிர்ச்சியாக இருப்பது cholesterol அதிகரிப்பின் அறிகுறிகளாகும். உடலில் cholesterol சேரும் போது இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு குளிர் உணர்வை ஏற்படுத்துகிறது. கால்கள் மற்றும் விரல்கள் இரவு நேரத்தில் திடீரென வீக்கமாக காணப்படுவது அதிக cholesterol அளவை குறிக்க செய்யலாம். cholesterol குவிவதால் ஏற்படும் அடைப்புகள் திரவ வெளியேற்றத்தை பாதித்து மூட்டுகளில் வீக்கத்தை ஏற்படுத்தலாம். ஹை cholesterol சரும நிறத்திலும் தாக்கத்தை உண்டாக்கலாம் என ஆய்வுகள் கூறுகின்றன. எனவே கால் மற்றும் விரலில் நிற மாற்றத்தை கவனித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுவது சிறந்த முடிவாகும். cholesterol பாதிப்பால் அவதிப்படும் 60 வயதை தாண்டிய பெண்கள் மிகவும் பலவீனமாக உணர செய்வார்கள். தசைகளுக்கு செல்லும் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டால் எவ்வித காரணமும் இன்றி இரவு நேரத்தில் மிகவும் சோர்வாக காட்சியளிப்பார்கள். தூக்கத்தில் சிரமத்தை உண்டாக்கும் இந்த பிரச்சனை நரம்பியல் கோளாறு காரணமாக ஏற்படுகிறது. இதன் தீவிரம் ஹை cholesterol பாதிப்பால் இரவில் அதிகமாக இருக்கக்கூடும். இதனால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்பட செய்யலாம். கொலஸ்ட்ராலுக்கு சிகிச்சை பெற தவறினால் இதய நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே 60 வயது பெண்கள் இந்த அறிகுறிகளை கால்களில் கவனித்தால் அதை அலட்சியப்படுத்தாமல் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறுவது நல்லது.